Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை சங்கீதங்களின் புத்தகம் 35ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம். கர்த்தாவே, நீர் என் வழக்காளிகளோட வழக்காடி என்னோட யுத்தம் பண்ணுகிறவர்களோட யுத்தம் பண்ணும். ஹல்லேலூயா. இந்த சங்கீதம் 35ஆம் சங்கீதம் தாவீதின் சங்கீதம். தாவீது கர்த்தரை நோக்கி ஒரு விண்ணப்பம் ஏறெடுக்கிறார், ஒரு மன்றாட்டை ஏறெடுக்கிறார். என்ன மன்றாட்டை ஏறெடுக்கிறார்? உதவிக்கான ஒரு மன்றாட்டை ஏறெடுக்கிறார். என்ன மன்றாட்டை ஏறெடுக்கிறார்னு பார்த்தீங்கன்னா, என்னோட வழக்காடுகிறோட நீ வழக்காடுங்க ஆண்டவரே, என்னோட யுத்தம் பண்ணுகிறவர்களோட நீங்க யுத்தம் பண்ணுங்க, என்னோட சண்டையிடுகிறவர்களோட நீர் சண்டையிடும் ஆண்டவரே, என்னோட போர் செய்கிறவர்களோட நீர் போர் செய்யும் ஆண்டவரே. அப்படியா ஆண்டவரை நோக்கி ஒரு விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறார் சங்கீதக்காரர் தாவீது. அநேக பாடுகள் உபத்திரவத்தின் மத்தியில கடந்து வந்த சங்கீதக்காரர் தாவீது இங்க ஆண்டவரை நோக்கி ஒரு மன்றாட்டை ஏறெடுக்கிறார். இன்றைக்கும் அவருடைய மன்றாட்டுக்கு பதில் கொடுக்கிறவர் யாரு, அவருடைய விண்ணப்பத்துக்கு பதில் கொடுக்கிறவர் யார் என்பதை சங்கீதக்காரர் தாவீது அறிந்ததுனால ஆண்டவருடைய சமூகத்துல தன்னுடைய விண்ணப்பத்தை கொண்டு வருகிறார், தன்னுடைய வேண்டுதலை கொண்டு வருகிறார். ஆண்டவரை நோக்கி ஒரு மன்றாட்டை ஏறெடுக்கிறார். ஆண்டவரே, இந்த வழக்கை தீர்க்க நீர் தான் வல்லம் உள்ளவர் ஆண்டவரே, இந்த போரை தீர்க்க நீர் தான் வல்லம் உள்ளவர், இந்த யுத்தத்தை மாற்ற நீர் தான் வல்லம் உள்ளவர் அப்பா, எனக்கு உதவி செய்ய நீங்க தான் வல்லம் உள்ளவர் அப்பா. அநேகர் யுத்த வீரர்கள் அவரோடு இருந்தாங்க, போர் சேவகர்கள் போர் வீரர்கள் அவரோடு கூட இருந்தாலும், ஆனா சங்கீதக்காரர் தாவீது ஆண்டவரை நோக்கி ஏறெடுக்கிறார். தனக்கு மிஞ்சின ஒரு காரியம், ஆண்டவரே என் வழக்காளிகளோடு நீங்க வழக்காடுங்க ஆண்டவரே, ஆண்டவரே யுத்தம் பண்ணுகிறவங்களோட யுத்தம் பண்ணுங்க. எவ்வளோ ஒரு தாங்கக்கூடாத ஒரு பாரம், தாங்கக்கூடாத ஒரு வேதனையில தேவனை நோக்கி ஒரு மன்றாட்டு ஏறெடுக்கிறார். இந்த சங்கீதம் 35ஆம் சங்கீதம் 1-28 வசனங்கள் வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா அநேக காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கு, அநேக காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அவர் பார்த்தீங்கன்னா 10ஆம் வசனத்தை சொல்லப்பட்டிருக்கிறார் என்னன்னு, தப்பு வைக்கிற ஓய் பாருங்க, சிறுமைப்பட்டவனை அவனிலும் பலவானுடைய கைக்கும் சிறுமையும் எளிமையுமானவனை கொள்ளையிடுகிறவனுடைய கைக்கும் தப்பு வைக்கிற உமக்கு ஒப்பானவர் யார் கர்த்தாவே என்று என் எலும்புகளெல்லாம் சொல்லும். தப்பு வைக்கிற கர்த்தரை நோக்கி ஒரு விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறார். கொடுமையான சாட்சிகள் எழும்பி நான் அறியாததை என்னிடத்தில் கேட்கிறார்கள். இந்த வசனமெல்லாம் வாசிக்கும் போது 17ஆம் வசனம், 18ஆம் வசனம், 19ஆம் வசனம், வீணா எனக்கு சத்துருவானவர்கள் என் நிமித்தம் சந்தோஷியாமலும். அப்படியா இந்த காரியங்களெல்லாம் சொல்லப்படுகிறது. ஆனால் ஆண்டவரை நோக்கி கேட்கிறார், ஆண்டவரே எனக்கு உதவி செய்கிற கண்மலை நீங்கள் தான்ப்பா, எனக்கு ஒத்தாசை செய்கிற கண்மலை நீங்கள் தான்ப்பா, என் வழக்கை மாற்றுகிற கர்த்தர் நீங்கள் தான்ப்பா, எனக்கு விரோதமாக எழும்புகிற ஜனங்களை அடங்க செய்கிற கர்த்தர் நீங்கள் தான்ப்பா, அவர்களுக்கு விரோதமாய் நீங்க வழக்காடுகிற கர்த்தர் நீங்க தான்ப்பா. அவர்களுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுகிற கர்த்தர் நீங்க தான் ஆண்டவரே. சில நேரம் எத்தனையோ பிரச்சனைகள் போராட்டங்கள் இருந்த போதும் நம்ம அநேக நேரம் அதன் ஊடா நடக்கும்போது சோர்ந்து போவது உண்டு, சோர்ந்து போவது உண்டு. அப்பா என்னை விட்டுடுங்க, தயவு செஞ்சு இந்த பிரச்சனைக்கு நான் வரல, தயவுசெய்து எந்த பிரச்சனையும் என்கிட்ட கொண்டு வராதீங்க. இன்னைக்கு அநேகர் சொல்லுகிறது உண்டு. அநேகர் நானே சொல்லியிருக்கிற அந்த காரியங்களை. ஆனால் சங்கீதக்காரர் தாவீது சொல்லுகிற ஒரே வார்த்தை என்ன? என் தகப்பன் கிட்ட கொண்டு வந்தார். அவரால் மாற்றக்கூடாத பிரச்சனை ஒன்றுமில்லை, அவரால் தீர்க்கக்கூடாத பிரச்சனை ஒன்றுமில்லைன்னு என்பதை சங்கீதக்காரர் தாவீது அறிந்தார். அறிந்ததனால் அவர் கொண்டு வருகிறார். அவருடைய போராட்டங்கள், அவருடைய பாடுகள், அவருடைய வேதனைகள், அவருடைய வழக்கை, அவருடைய யுத்தத்தை கொண்டு வந்து தேவனுடைய சமூகத்துல வைத்து, ஆண்டவரே என்னோட போர், என்னோட சண்டை இடுகிறவர்களை நீங்க சண்டை ஆண்டவரே, நீங்க சண்டை இடுங்க ஆண்டவரே, என்னோட போர் செய்கிறவர்களோட நீங்க போர் செய்யுங்க. எதுக்காக? தன்னுடைய நீதியை வெளிப்படுத்தும்படி, தன்னுடைய நியாயத்தை நிலைநிறுத்தும்படி, நீதியை நிலைநிறுத்தும்படி, நியாய நீதியை சரி கட்டும்படி கேட்கிற என்னை மீட்டுக்கொள்ளுங்க ஆண்டவரே, இந்த வழக்குலேருந்து என்னை மீட்டுக்கொள்ளுங்கப்பா, இந்த யுத்தத்திலேருந்து என்னை மீட்டுக்கொள்ளுங்க, என்னை காப்பாற்றுங்க ஆண்டவரே, என்னை காப்பாற்றுங்கப்பா, என்னை காப்பாற்றுங்கன்ட்டு கர்த்தரை நோக்கி உதவிக்காக மன்றாட்டை ஏறு எடுக்கிறார். யாத்திராகமத்தில் வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்காய், இஸ்ரவேல் ஜனங்களுக்காய் துணை நின்று யுத்தம் செய்தார். எகிப்தியருக்கு விரோதமாய் கர்த்தர் தம்முடைய ஜனங்கள் பட்சத்தில் நின்று அவர்களுக்காய் யுத்தம் பண்ணினார், யுத்தம் பண்ணினார். அதை அறிந்த தாவீது தெய்வ சமூகத்துல கொண்டு போய் வழக்க தெய்வ சமூகத்துல வைக்கிறார். அவருடைய யுத்தத்தை தெய்வ சமூகத்துல வைத்து மீட்புக்காய் அவரை காப்பாற்றும்படி ஆண்டவருடைய சமூகத்துல வேண்டுதல் வைக்கிறார். நம்ம கர்த்தர் யாரு? யுத்தத்தில் வல்லவர், யுத்தத்தில் பராக்கிரமுள்ள கர்த்தர் அவர். ஹல்லேலூயா. நம்மளுடைய கர்த்தர் யாரு? நீதி உள்ள நியாயாதிபதியா இருக்கிறார். நீதியை செய்கிற கர்த்தர், நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுக்கிற கர்த்தர், நீங்களும் நானும் ஆராதிக்கிற கர்த்தர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படியாப்பட்ட கர்த்தரை நம்ம ஆராதிக்கிறோம். நம்ம அநேக காரியங்களையும் அநேக பிரச்சனைகளையும் நம்ம என்ன பண்ணுகிறோம்? இன்னைக்கு அநேக கிராமத்துல பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து நடக்குது. நாட்டாம தர்மகர்த்தா இவர்கள் மத்தியில் ஒரு பஞ்சாயத்து நடக்குது. எப்படி நீதி நிலைநாட்டும்படி, நியாயத்தை நிலைநாட்டும்படி பஞ்சாயத்து நடக்குது. இதே சிட்டி பகுதி, நகர பகுதிகளாக இருந்தால் அந்த காரியங்களை போலீஸ் ஸ்டேஷனுக்கு, காவல் நிலையத்துக்கு கொண்டு போகிறாங்க. அது அந்த காரியங்கள் அப்படியே நீதிமன்றத்துக்கு போகுது. வழக்கறிஞர் வழக்காடுகிறார், நீதிபதி நியாயத்தை சொல்லுகிறார். ஆனால் ஆண்டுகள் கடக்குது, நாட்கள் கடக்குது, ஆண்டுகள் கடந்து போகுது. ஒருவருடைய கேஸுக்கு அவங்களுக்கு தீர்ப்பு வருகிறது, சில ஆண்டுகள் ஆகிறது. ஆனால் இன்றைக்கும் உடனே உதவி செய்கிற கர்த்தர், ஒத்தாசை செய்கிற கர்த்தர் யார் என்பதை சங்கீதக்காரா தாவீது அறிந்ததனால உதவி வேண்டி ஒத்தாசை வேண்டி கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் எடுக்கிறார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் அநேக கேஸு, 40 ஆண்டு கேஸ் இருக்குது, 20 ஆண்டு கேஸ், அநேக கேஸ் இருக்குது, தீர்ப்பு கிடைக்காம. ஆனால் நமக்கு நியாயம் செய்கிற கர்த்தரை பூமியில் ஒருவர் உண்டு, நீதி செய்கிற கர்த்தர் ஒரு பூமியில் உண்டு. இன்னைக்கு அநேக காரியங்கள், பிள்ளைகளோட காரியங்களை நம்ம அவர்களுக்கு நீதி செய்யும்படி, நியாயம் செய்யும்படி, நல்லது கெட்டது பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லி கொடுக்கும்படி தாய் தகப்பனா நம்ம இருக்கிறோம். ஆனால் இன்னைக்கு நம்மளுடைய காரியங்களையும் சங்கீதக்கார தாவீது போல ஆண்டவருடைய சமூகத்தில் கொண்டு வந்து, ஆண்டவரே எனக்கு நீதி செய்கிற கர்த்தர் அப்பா, நியாயம் செய்கிற கர்த்தர், நீதியை நிலைநாட்டுகிற கர்த்தர் அப்பா, என்னை மீட்கிற கர்த்தர், என்னை காப்பாற்றுகிற கர்த்தர் நீங்கள் தான்ப்பா, எனக்கு இந்த காரியங்கள்லேருந்து எனக்கு உதவி செய்யுங்க, எனக்கு ஒத்தாசை செய்யுங்க, என்னை காப்பாற்றுங்கன்னு கேட்போமானா நிச்சயம் காப்பாற்றுவா. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு துணை நின்ற கர்த்தர், அவர்களுக்கு விரோதமாக எழும்பின கர்த்தர், அவர்களுக்கு விரோதமாக எழும்பி காரியங்களை நடப்பித்த கர்த்தர் இன்றைக்கும் உங்களோடு கூட இருக்கிறார். அன்பு தெய்வ ஜனமே, இன்றைக்கு அநேக காரியங்களை அவனா செய்யுது, அவன் எனக்கு விரோதமாக எழும்புனா நான் அவனுக்கு விரோதமாக எழும்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு போட்டியிட்டோம்னா அந்த காரியங்கள் பெருசாக ஆகிடும். அந்த காரியங்கள் பெருசாக தேவையில்லாத ரத்தம் சிந்துதல், உயிர் இழப்புக்கள், அநேக காரியங்கள் இருக்குது. இன்னைக்கு ஒருத்தனை அழிச்சு ஒருத்தனை வாழணும்னு நினைக்கிற காரியங்கள் இருக்குது. ஆனால் சங்கீதக்கார தாவீதை போல ஞானம், ஆண்டவரே என் வழக்காடுகிறவர்களோடு நீங்கள் வழக்காடுங்க ஆண்டவரே, என்னோட யுத்தம் பண்ணுகளோடு நீங்கள் யுத்தம் பண்ணுங்கப்பா. இந்த பிரச்சனையிலேருந்து, இந்த போராட்டத்திலேருந்து, யுத்தத்துலேருந்து, இந்த வழக்குலேருந்து, யுத்தத்துலேருந்து எனக்கு ஒரு விடுதலை கொடுங்க நீங்கள் நிச்சயம் கேட்பீங்கன்னா கர்த்தர் சங்கீதக்கார தாவீதுக்கு அவருடைய வழக்குலேருந்து, அவர் யுத்தத்திலேருந்து விடுதலை கொடுத்து ஜெயத்தை கொடுத்தது போல உங்களுக்கு யுத்தத்திலிருந்து ஜெயத்தை கொடுப்பார். ஹல்லேலூயா. யுத்தத்துக்கு பழக்குவிக்கிற கர்த்தர் அவர். ஹல்லேலூயா. கரடி கொண்டு சிங்கத்தை கொண்டு யுத்தத்தை பழக்குவித்த கர்த்தர் அதே போல ஒரு மனுஷனை, பலமுள்ள ஒரு மனுஷனை கொண்டு வந்து நிறுத்தும் போது அவனையும் ஜெயிக்க தேவன் வல்லமையை கொடுத்தார், பலனை கர்த்தர் கொடுத்தார். அவரே யுத்தத்தில் பராக்கிரமுள்ள கர்த்தர், அவரே யுத்தத்தில் ஜெயம் கொடுக்கிற கர்த்தராக இருந்து எல்லாவற்றிலும் சங்கீதக்கார தாவீதுக்கு ஜெயத்தை கொடுத்தது போல அன்பு தேவஜனமே, இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை கேட்கிற உங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, வழக்காடுகிறோடு தேவன் உங்களுக்காய் வழக்காடுவார், அவர்களோடு உங்களோடு யுத்தம் பண்ணுகளோடு தேவன் யுத்தம் பண்ணுவார். வேதம் சொல்லுது, யாத்திராகமம் 14:14 சொல்லுது, யுத்தம் கர்த்தருடையது, நீங்கள் சும்மா இருங்கள், உங்களுக்காக நான் யுத்தம் செய்வேன் சொன்னார். நம்ம செய்கிற வேண்டிய ஒரு காரியம், நம்ம சும்மா இருக்கணும். ஆண்டவரே எனக்காய் யுத்தம் செய்கிறவர், எனக்காய் நீதி செய்கிறவர், எனக்காய் நியாயம் செய்கிற கர்த்தர் ஆண்டவரே, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் வாக்கு சொன்னீங்களா ஆண்டவரே, வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறீங்களா ஆண்டவரே, நாங்கள் அமர்ந்துக்கிறோம் உங்கள் சமூகத்திலப்பா. அப்பா நீரே தேவன் என்று, நீதி உள்ள நியாயாதிபதி என்று நாங்கள் அறிந்து கொள்ளும்படி எங்களுக்காக யாவை செய்து முடியுங்கப்பான்னு கேளுங்க. சங்கீதக்காரர் தாவீதுக்கு எல்லாவற்றிலிருந்து ஜெயத்தை கொடுத்த கர்த்தர் தாமே உங்களுக்கு ஜெயத்தை நிச்சயம் கொடுப்பார். அதனால்தான் சாலமோன் 40 ஆண்டு காலம் ஆட்சி செய்யும் போது தேசம் அமைதலாக இருந்தது. தேவன் ஒரு யுத்த மனுஷனாக இருந்து, சங்கீதக்காரர் தாவீது ஒரு யுத்த மனுஷனாக இருந்து எல்லா எதிரிகளிலிருந்தும் ஜெயத்தை கொடுத்தவர். எல்லா எதிரிகளிலிருந்தும் போராட்டங்களிலிருந்தும் போர்களிலிருந்தும் ஜெயத்தை கொடுத்தவர். இன்றைக்கு உங்களுக்கு எல்லா போராட்டங்களிலிருந்தும் கர்த்தர் உங்களுக்கு ஜெயம் கொடுப்பது நிச்சயம். அன்பு தேவஜனமே, கண் கலங்காதீங்க, சோர்ந்து போகாதீங்க. நீதி உள்ள நியாயாதிபதி உங்கள் விண்ணப்பத்தை கேட்கிறார், உங்களை மன்றாட்டை கேட்கிறார். உங்களுக்கு உதவி செய்யும்படி உங்களுக்கு சகாயம் பண்ணி உங்களோடு கூட இருக்கிற தேவன் பெரியவர் என்பதை நீங்கள் அமர்ந்திருந்து பாருங்கள். ஜெயம் உங்களுக்கே. கண்களை மூடி அன்பின் ஆவியானவர் கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். நல்ல தகப்பனையும் வேலையிலும் ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் கொடுத்த ஆலோசனைக்காய் ஸ்தோத்திரம் ஐயா. உம்முடைய வார்த்தைகள் பிள்ளைகளை ஆற்றின வார்த்தைகள் தேற்றின வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். இன்றைக்கு பதறி பேசாதபடிக்கு ஆண்டவர் எங்களோட சண்டையிடுகிறவங்களோட போரிடுகிறவர்களோட நாங்கள் போரிடாதபடிக்கு சண்டையிடாதபடிக்கு அவர்களுக்கு எதிர்த்து நிற்காதபடிக்கு இன்றைக்கு ஆண்டவரே உம்மை துதிக்கிற உம்முடைய வார்த்தைகள் எங்களை ஆற்றினது தேற்றினதப்பா. ஆண்டவரே நீர் எங்களுக்காய் யாவை செய்து முடிக்கிற கர்த்தர், ஆண்டவரே எங்களுக்காக யுத்தம் பண்ணுகிற கர்த்தர், துணை நிற்கிற கர்த்தர் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோமே. சங்கீதக்கார தாவீது எல்லாவற்றிலிருந்தும் ஆண்டவரே அப்பா நீர் அவர்கள் வழி நடத்தினது போல இந்நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை கேட்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை எல்லா கண்ணிகளிலிருந்தும் ஆண்டவரே எல்லா இடையூறிலிருந்தும் பேராபத்துகளிலிருந்தும் மனுஷ கரங்களுக்கும் மனுஷிக வல்லமைகளுக்கும் நீர் அவர்களை விடுதலையாக்கி காப்பாற்றும்படி வேண்டிக் கொள்கிறோம்ப்பா. உம்முடைய வல்லமுள்ள கரம் உம்முடைய பிள்ளைகளை ஆளுகை செய்யட்டும். கர்த்தர் ஜெபம் கேட்டீங்களோ அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு ராஜா நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவஜனமே, கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். உங்களுக்கு துணை நின்று உங்களை வழி நடத்த அவர் வல்லமுள்ளவராக இருக்கிறார். கலங்காதீங்க, சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் உங்களுக்காய் பெரிய காரியங்களை செய்வாராக. God bless you. Have a blessed day.